அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு யார் இருக்கீங்களா?
எப்பா கருப்பா கருப்பானு இருக்கிற இடம்லாம் என்ன கூப்பிட்டா இருக்கிற என்னப்பா இந்த கருப்பை வந்து நம்மளை காப்பாற்றி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? என்னப்பா செய்யற தொழில் எல்லாம் நஷ்டம். என்னப்பா எங்க போனாலும் உனக்கு வேதனை தான் நடக்குது. சரியாப்பா? pilli sooniyamனு என்னை எல்லாரும் சொல்றாங்கப்பா. எனக்கு அதை வச்சுட்டேன் இதை வச்சுட்டேன்னு சொல்றாங்கப்பா நினைச்சிருக்கேன். என்னப்பா பிள்ளையும் இல்லை sooniyam இல்லை. என்னப்பா கிணத்துல விழுந்து செத்தது ஒரு ஆண். என்னப்பா உங்க குடும்பத்துல ஆதியில. சரியாப்பா? அப்படி செத்தவன் இன்னைக்கு புறப்பட்டு என்னப்பா இன்னைக்கு நீ பிறந்த கஷ்டமாடா, நீ பிறக்கிறதுக்கு முன்னாலே உன் குடும்பம் இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டத்துலப்பா கிடக்குது. சரியாப்பா? இந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கணும். நல்லபடியாக வாங்கப்பா கேட்டு வந்தேன். அப்பா இந்த கஷ்டமெல்லாம் என்னோட ஆலயத்துக்கு 3 அமாவாசை 3 பௌர்ணமி வந்து போ. என்னப்பா உங்க குறைய தீர்த்துறேனப்பா. இப்போ 3 வாரம் என்னப்பா வியாழக்கிழமை வாரில் போய் என்னப்பா விநாயகருக்கு என்னப்பா விளக்கேத்தி வா தீர்த்துருப்பா. வேற என்னப்பா கேள்வி?
கோயில் ஒன்று ஆரம்பிச்சிருந்தேன், அப்படியே தான் இருக்குது, முடங்கி போயிருக்கு.
அப்பா அதான் சொல்லி வந்தேன், நடத்தி தரமுன்னு. என்னப்பா நீ வந்து அந்த செத்த வாரா என்னப்பா அதை நான் மறிச்சுக்கிறேன் இங்கேருந்து. என்னப்பா இனிமேல் ஓடும்பா, கவலைப்படாப்பா. பிடிப்பா. சேலம்டா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.